Hi, hello, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் தேங்காய்ப்பூ ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம், இதுக்கு என்னென்ன பொருட்களை நாங்கள் வந்து சேர்க்க போகிறோம்ன்றதை வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னம் எங்களோட வீடியோவுக்கு வந்து நீங்கள் முதல் முதல் வந்து நீங்கள் யாராவது வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதோட வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை வந்து கொடுங்கோ. உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே, இப்போ வாங்குவோம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பாதி கை தேங்காய் பூ வந்து திருவி எடுத்திருக்கிறோம். டின்பால் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு மேசக்கரண்டி தான் டின்பால் வேணும். டின்பால் எடுத்திருக்கிறோம். நெய் வந்து தேவைப்பட்டால் விட்டுக்கொள்ளலாம். எசன்ஸ் வந்து அதுவும் ஒரு தேக்கரண்டி தான் எங்களுக்கு தேவை, அதுவும் எடுத்திருக்கிறோம். கலரிங் பவுடர் எடுத்திருக்கிறோம், அதுவும் ஒரு கொஞ்சம். தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுவோம். சீனி வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கிறோம். இப்போ நாங்கள் முதல்ல தேங்காய் பூவை வந்து வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறோம். வறுக்கும் போது பார்ப்போம் பாருங்கோ. இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சுட்டோம். தேங்காய் பூ வந்து போட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இதை வந்து வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறோம். ஈரப்பதம் ஒன்றும் இல்லாமல் சொர சொரண்டு வரும் அளவுக்கு வறுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுபட்டது காணும், தேங்காய் பூ வந்து வறுத்தது காணும். இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறோம். இப்போ இதை வந்து நாங்கள் இன்னொரு தட்டு ஒன்றுக்கு நாங்கள் வந்து இறக்கி கொள்ள போகிறேன். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே சீனியை வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். தேவையான அளவுக்கு சீனியை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த சீனியை வந்து நல்ல வடிவை கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து பாருங்க, சீனி வந்து நல்ல வடிவாக கரைஞ்சி வந்துட்டுது. ஆகலும் நல்ல நாங்கள் முறுக்கத்தக்கதை காய்ச்சக்கூடாது, ஒரு அளவாக காய்ச்சி கொள்வோம். சீனி கரைஞ்சா சரி. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேங்காய் பூவை போட்டுக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு கலரிங் பவுடரை வந்து போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கலந்து கொள்ளுங்க. நாங்கள் வந்து இப்போ ரக்கி போட்டு கொட்டுற அந்த பாத்திரத்துக்கு வந்து நல்ல வடிவ மாயரினை வந்து பூசிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் கொட்டிட்டு வெட்டுறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். ஓகே, இதுக்கு நாங்கள் இப்போ ஒரு மேசக்கரண்டி டின்பால் விட்டு கொள்கிறோம். விட்டுட்டு கலப்போம், கலந்துட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேவையானதுக்கு எசன்ஸை விட்டுக்கொள்கிறோம். எசன்ஸ் வந்து சும்மா ஒரு வாசனைக்காகத்தான் விடுறது, அளவாக விட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் வந்து வனிலா எசன்ஸ் தான் விட்டுருக்கோம். இதுக்கு நாங்கள் இப்போ நெய்யும் வந்து உருக்கி நெய் அதுவும் வந்து ஒரு வாசத்துக்காக சுவைக்காக விட்டுக்கொள்கிறோம். இதை வந்து நல்லபடியாக கலந்து விடுங்க. கொஞ்சம் இறுகின மாதிரி பதம் வரைக்குள்ள வந்து நாங்கள் பாத்திரம் இன்னொன்றுக்குள்ளே வந்து கொட்டி பரவி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, எல்லாம் அந்த திரண்டு வந்து ஒன்றுக்கு பாருங்கோ. இந்த இதில் வந்து நான் இப்போ ரக்கி இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து கொட்டி கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பாத்திரத்தை கொட்டிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதை வந்து சமப்படுத்தி கொள்ளுவோம்.
கொஞ்சம் சூடு ஆறுனா போல் வெட்டைகளை பார்ப்போம். இப்போ வந்து பாருங்க, ஆறிட்டுது. நாங்கள் இப்போ பாருங்க, மாயரின் வந்து கத்திக்கு பூசி இருக்கிறோம். இதை வந்து நாங்கள் எங்களுக்கு ஏற்ப துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறோம். ஆகலும் ஆறுனா போல் வெட்டினீங்கன்னா வெட்ட இல்லாது கல்லா போடும். நாங்கள் வெட்டிட்டோம். இந்த பார்த்தீங்களா, தேங்காய்ப்பூ ஸ்வீட். கீழ்ப்பக்கம் வந்து கொஞ்சம் இன்னும் ஆற வேணும். ஆறுனா தான் கொஞ்சம் கல்லாக வரும். நல்ல மாதிரி வந்திருக்குது. நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் பூ வறுத்து போட்டிருக்கிறது, சீனி போட்டிருக்கிறோம், இனிப்பு நல்லா வந்திருக்குது. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.